பக்கமும் பெண்கள் பக்கமும் நம்ம தண்ணி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆண் வாலண்டியர்ஸ் ஆண்கள் பக்கம் கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி தண்ணி பாட்டில விநியோகம் பண்ணுங்க. அதே மாதிரி பெண்கள் பக்கம் இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் அந்த தண்ணி பாட்டில விநியோகம் பண்ணுங்க. ரொம்ப நெருக்கமாக நிற்காதீங்க, கொஞ்சம் விலகி விலகி நின்றுங்க.
பெண்கள் பகுதியில் கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஸ்பீக்கர் செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நெருக்கமாக நிற்கிறீங்க, ஃப்ரீயாக நில்லுங்க, கேப் விட்டு நில்லுங்க. தொழுகையில் சஃப்புல நிற்கிற மாதிரி நில்லுங்க. உங்களுக்கு புரிஞ்ச மொழியில தான் சொல்கிறோம், தொழுகையில் சஃப்புல நிற்கிற மாதிரி நில்லுங்க. ரொம்ப நெருக்க நெருக்கமாக நிற்கிறீங்க. இந்த ஆண்கள் கொஞ்சம் உள்ள வந்து கொண்டிருக்கிறாங்க. வாலண்டியர்ஸ் கொஞ்சம் கவனிங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. ஆண்கள் கொஞ்சம் உள்ள வந்துருங்கம்மா. இங்க- இங்க இருக்கிற ஆண்கள் மட்டும் கொஞ்சம் உள்ள வந்துருங்க. கீழே ஒயர்லாம் இருக்கு, இங்க நிக்கக்கூடிய ஆண்கள் மட்டும் கொஞ்சம் இப்படி வந்துருங்க.
உறுத்துகிறதா?
வக்பு வாரிய நிர்வாகத்தில்
வக்ஃபு வாரிய நிர்வாகத்தில்
காவிகள் நுழைக்க துடிக்கிறது.
ஆவிகள் முழிக்க துடிக்கிறது.
என்ன நியாயம், என்ன நியாயம்,
என்ன நியாயம், என்ன நியாயம்,
என்ன நியாயம், என்ன நியாயம்,
என்ன நியாயம், என்ன நியாயம்?
நீதிவான்களே இது என்ன நியாயம்?
நீதிவான்களே இது என்ன நியாயம்?
முஸ்லிம்களை சொத்தை நிர்வகிக்க
முஸ்லிம்களின் சொத்து நிர்வகிக்க
காவிகள் துடிப்பது என்ன நியாயம்?
ஆவிகள் துடிப்பது என்ன நியாயம்?
இந்த ராமர் கோவில் நிர்வாகத்தில்
ராம கோவில் நிர்வாகத்தை
முஸ்லிம்களை நீ விடுவாயா?
முஸ்லிம்களை நீ விடுவாயா?
சங்கர மடத்தின் நிர்வாகத்தில்
சங்கர மடத்தின் நிர்வாகத்தில்
கிறிஸ்துவ மக்களை விடுவாயா?
கிறிஸ்தவ மக்களை விடுவாயா?
பதில் சொல்லடா, பதில் சொல்லடா,
பதில் சொல்லடா, பதில் சொல்லடா,
பதில் சொல்லடா, பதில் சொல்லடா,
பதில் சொல்லடா, பதில் சொல்லடா.
எங்கள் கேள்விக்கு பதில் சொல்லடா,
எங்கள் கேள்விக்கு பதில் சொல்லடா.
கோவில் ட்ரஸ்டின் முஸ்லிம்களை
கோவில் டிரஸ்டியில் முஸ்லிம்களை
உறுப்பினராக உள்ளே சேர்த்தால்
உறுப்பினராய் உள்ளே சேர்த்தாய்
ஏற்பாயா ஏற்பாயா? உன்னை சுருட்டிட நினைத்தால் நம்மை இழக்கவும் மாட்டோம்.
ஆசாதி, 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 ஆசாதி.
உன்னை விரட்டி அடிப்போம். எங்கள் உரிமை காக்க நாங்கள் உயிரை கொடுப்போம். ஓ பாசிச படையே நீ அடக்க நினைத்தால் நாங்கள் அடக்க மறுப்போம்.
ஓ பாசிக்கப்படு ஆசாதி, ஆசாதி.
ஒன்றிரட்டு தர நாங்கள் உழைத்து கொட்டுவோம்.
ஆஸாதி. ஆஸாதி.
நாங்கள் கலந்திட மாட்டோம்.
ஆஸாதி.
அட கலங்கவும் மாட்டோம்.
ஆஸாதி.
இனி ஒவ்வொரு நாளும் உன் உறக்கம் கலையும்.
ஆஸாதி. ஆஸாதி.
இனி விடுதலை முழக்க.
ஆஸாதி.
இனி நாடே கேட்கும்.
ஆஸாதி.
வக்ஃபு மீண்டும் மறைக்கும்.
ஆஸாதி.
எங்கள் போராட்டம் தொடரும்.
ஆஸாதி.
உன்னானவ ஆட்சி.
ஆஸாதி.
அது விடுதலை.
அபகரிக்க
சட்டத்தின் பெயரால் திட்டம் போட்டு
சட்டத்தின் பெயரால் திட்டம் போட்டு
வஞ்சக செய்யும் ஒன்றிய அரசு.
வஞ்சகம் செய்யும் ஒன்றிய அரசு.
எச்சரிக்கை எச்சரிக்கை
எச்சரிக்கை எச்சரிக்கை.
இது முஸ்லிம்களின் எச்சரிக்கை.
இது முஸ்லிம்களின் எச்சரிக்கை.
சட்ட திருத்தம் என்ற பெயரில்
சட்ட திருத்தம் என்ற பெயரில்
அரசியல் அமைப்பை நாசம் செய்யும்
அரசியல் அமைப்பை நாசம் செய்யும்
ஒன்றிய அரசின் கயவத்தனத்தை
ஒன்றிய அரசின் கயமத்தனத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து
சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்து
நாட்டை நாசம் செய்தது போதாதென்று
நாட்டை நாசம் செய்வது போதாது என்று
அடுத்த சட்டம் போடுறானே.
அடுத்த சட்டம் போடுறானே.
வக்பு வாரியத்தின் சொத்துக்களை
வக்பு வாரியத்தின் சொத்துக்களை
அபகரிக்க திட்டம் போடுறானே.
அபகரிக்க திட்டம் போடுறானே.
உறுத்துகிறதா உறுத்துகிறதா
உறுத்துகிறதா உறுத்துகிறதா?
உன் கண்களை எல்லாம் உறுத்துகிறதா?
உன் கண்களை எல்லாம் உறுத்துகிறதா?
லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துக்கள்
லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துக்கள்
பாஜகவின் கண்களை உறுத்துகிறதா? இது எங்கள் உரிமை.
ஆசாதி.
திட்டம் அளிப்போம்.
ஆசாதி.
கூட்டம் அளிப்போம்.
ஆசாதி.
சட்டம் தகர்ப்போம்.
ஆசாதி.
சட்டம் தகர்ப்போம்.
ஆசாதி.
நாங்கள் பயப்பட மாட்டோம்.
ஆசாதி.
நாங்கள் பயப்பட மாட்டோம்.
ஆசாதி.
நீ சுருட்டிட நினைத்தால் வக்பை இழக்கவும் மாட்டோம்.
ஆசாதி.
உன்னை விரட்டி அடிப்போம்.
ஆசாதி.
எங்கள் உரிமை காக்க எங்கள் உயிரையாய் கொடுப்போம்.
ஆசாதி. ஆசாதி.
ஓ பாசிச படையே நீ அடக்க நினைத்தால் நாங்கள் அடங்க வரப்போம்.
ஆசாதி. ஆசாதி. ஆசாதி.
நீ அடக்க நினைத்தால் நாங்கள் அடங்க வரப்போம்.
ஆசாதி. ஆசாதி.
திருட்டுத்தனத்தை நாங்கள் ஒழித்து கட்டுவோம்.
ஆசாதி. ஆசாதி.
நாங்கள் கலைந்திட மாட்டோம்.
ஆசாதி.
கலங்கவும் மாட்டோம்.
ஆசாதி.
நாங்கள் கலைந்திட மாட்டோம்.
ஆசாதி.
நாங்கள் கலங்கவும் மாட்டோம்.
ஆசாதி.
ஒவ்வொரு நாளும் உன் உறக்கம் கலையும்.
ஆசாதி. ஆசாதி.
இனி ஒவ்வொரு நாளும் உன் உறக்கம் கலையும்.
ஆசாதி. ஆசாதி.
கூடிய லட்சக்கணக்கான வக்ஃபு சொத்துக்கள், சுமார் ஒன்பது லட்சம் ஏக்கர். ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இல்லை, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஏக்கர் இல்லை, ஒன்பது லட்சம் ஏக்கர். அதன் மதிப்பு மட்டுமே பல லட்சம் கோடி. அவ்வளவு வக்ஃபு சொத்துக்கள் இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு இருக்கிறது. இந்த சொத்துக்கள்லாம் நமக்கு யார் தந்தது?
மோடிஜி தந்தாரா? மோடிஜியினுடைய ஃபாதர் தந்ததா? எவன் விட்டு அப்பனும் நமக்கு தந்ததல்ல. நம்ம பாட்டன் நம்ம முப்பாட்டன் நமக்கு தந்தது. நம்முடைய முன்னோர்கள் நமது நாட்டிலே பள்ளிவாசல்களை எழுப்பிக் கொள்வதற்கும் முஸ்லிம்களின் ஏனைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் இன்ன பிற இஸ்லாம் வலியுறுத்துகிற நல்லற பணிகளுக்காக வேண்டி ஆங்காங்கே பல்வேறு சொத்துக்களை தானமாக வழங்கி சென்றார்கள். அவற்றில் யாருக்கும் உரிமை இல்லை, இறைவனுக்கு மட்டும்தான் உரிமை என்று வக்ஃபு செய்தார்கள். இறைவனுக்கு உரிமையாக்கப்பட்ட சொத்துக்கள் தான் வக்ஃபு சொத்துக்கள். அதுல பள்ளிவாசலுடைய
ये मोदी सुन ले, ये मोदी सुन ले, जोर से बोलो, जोर से बोलो, मिलकर बोलो, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर।
இறுதியாக நன்றி உரை சகோதரர்.